நண்பர்களே, நீங்கள் நினைக்கலாம் என்னடா மட்டன் சாப்பாடா இதுன்னு. ஒன்றுமே இல்லை, ஒரு குழந்தைகளுக்கான ஒரு கிழங்கு தான் தயார் பண்ணியிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, அருமையான கிழங்கு. இந்த கிழங்கை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். சக்கமா நின்று போயிரு, நின்று போயிரு, நிற்க மாட்டியா? இன்னும் நிற்கலையா? நின்றுச்சு. அந்த 3 தடவை சொன்னாலே புசு புசுன்றத நமக்கு கட்டு போட்டுறது. வாவ், ஆஹா, கொதிக்குது நண்பர்களே, கொதிக்குது நண்பர்களே. இதே நண்பர்களே, ஆலவழி சர்க்கரைவள்ளி கிழங்கு நண்பர்களே. நான் மாற்றி சொல்றேன் நண்பர்களே, இது எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு. இது இந்த பாத்ரூம் பிரச்சனைக்கு இருக்கும். நிறைய பேருக்கு வந்து டாய்லெட் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், இது சாப்பிட்டா நல்லது. இலையை வேற மாற்றி போட்டுவிட்டேன், சாரி நண்பர்களே, ஒய்யாதீங்க. அடே அப்பப்பப்பப்பா நண்பர்களே, உண்மையிலே இந்த கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது நண்பர்களே. நான் விளையாடி சொல்லல. ஐயோ, நல்லா வெந்து போச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா? சுட சுட எடுத்து அப்படி இந்த இலையில வச்சு வாழையில வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்டே வேற லெவல் நண்பர்களே. நல்லா வெந்து வச்சு நண்பர்களே. பூராமே எடுத்தாச்சு நண்பர்களே. நண்பர்களே, இது வந்து எப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதுல எங்கள் ஸ்கூல் வாசல்ல ஒரு அம்மா விற்கும். அவ்வளவு அற்புதமாகவும் சுவையாகவும் நல்லா இருக்கும். இந்த கிழங்கு சாப்பிட்டோம்னா பாத்ரூம் பிரச்சனை சத்தியமாக நான் நக்கலுக்காகவோ விளையாட்டுக்காகவோ சொல்லலை, நக்கல் பண்ண உண்மையிலேயே பாத்ரூம் பிரச்சனையாக இருக்கவங்க, மோசன பிரச்சனையாக இருக்குங்க, அந்த கிழங்கு சாப்பிடுங்க. கலகலகலன்னு பாத்ரூம் போகணும் நண்பர்களே, எந்த பிரச்சனையும் வராது. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான நண்பர்களே. இந்த கிழங்குலாம் கிடைக்காது. இதை அப்படியே உரிக்காமல் தோலோட சாப்பிடுங்க, அதுதான் டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு. ஆனால் என்ன சூடு, பயங்கரமான சூடு போல. தங்க பிள்ளைகளா வாங்கடா, உங்களுக்கு தான் அப்பா அவிச்சு வச்சிருக்கேன். இனிப்பு அதிகமாக இருக்கு நண்பர்களே. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது உப்பு போட்டு அவிச்சிருக்கு நம்மளுக்கு செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. இந்த மாதிரி கிழங்கெல்லாம் இப்போல்லாம் யார் அவிச்சு கொடுக்குறது பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள்? யாருமே அவிச்சு கொடுக்க மாட்டேங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸு, வெஜ்ஜு ரைஸு, முட்டை ரைஸு இந்த மாதிரி தான் வாங்கி கொடுக்குறீங்க. பீஸா, பர்கர் இதெல்லாம் வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை, வாங்கி கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி இயற்கையான இதை யார் செஞ்சு கொடுக்குறீங்க? ஸ்நாக்ஸ் டைமாக பிள்ளைகளுக்கு இதை வாங்கி கொடுங்க. இதை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், எனக்கு லைக் பண்ண அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்க கூட வேணாம். இந்த வீடியோவை நிறையா பேர் ஷேர் பண்ணுங்கள். மற்ற தாய் குலங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தாய் குலம் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு அவிச்சு கொடுக்கட்டும். இந்த வீடியோக்கு லைக்கெல்லாம் போட நண்பர்களே, எனக்கு குழந்தைகளுக்கு அவிச்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுல. அந்த காலத்தில் ஸ்கூலில் கிடச்சி எனக்கு, அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. நேற்று எங்கள் ஊரில் மார்க்கெட்டு சொல்கிறான், புதன்கிழமை மார்க்கெட்டு வாங்கிட்டு வந்து அவைக்க சொன்னால் இன்னும் இதே அவிக்குது போல. என்ன பண்ணுறது? செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. சுட சுட நண்பர்களே, அவ்வளோ அடிமையாக இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்ரூம் ரொம்ப ஃப்ரீயாக போகுமா. என்னடா அது அடிக்கடி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே நல்லது நண்பர்களே. கிழங்கு நல்லா வெந்து வச்சு. கேமராமேன் தான் என் முன்னாடி தான் கேமராமேனு. செம்மையாக வெந்து வச்சு. ஒரு அப்படியே மல்லிகை பஸ்பமாக இருக்குடி என் தங்க பொண்டாட்டி, உனக்கு இருக்குடி பாப்பா. நண்பர்களே ஒரு உண்மை சொல்கிறேன், நிறைய பேர் அக்காவை காமிங்க அக்காவை காமிங்கன்றீங்க. நான் என் கூட நடிக்கையே வர சொல்கிறேன். ஒரு ஸ்டாண்டு வாங்கிடுவான், வாங்கி நடிப்போம்னு சொல்கிறேன், வரமாட்றாங்க நண்பர்களே. என்னையெல்லாம் யாரும் குறை சொல்லாதீங்க. கம்மாண்டில் அவளை கழுவி வேணா ஊற்றுங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் கூப்பிட்றேன் நடிக்க வாண்ட வரல, நீங்கள் என்னைய பிடிச்சி வைக்காதீங்க. தெரியணும்ல வரலாறு. அண்ணன் அவர் பொண்டாட்டியை காட்ட மாட்டேன். நான் ஒன்றும் உலகிலேயே ஒன்று கட்டல நண்பர்களே.
சாதாரண ஒரு குடும்பத்தை கல்யாணம் பண்ணுவேன். ஆஹா, இந்த கிழங்கு நல்லா செம்மையாக இருக்குடி. இது அப்படியே உடச்சி தின்னோம்னா ஆவி பறக்கும் பாருங்க. ஆஹா, அடடடடடா, ஆஹா, ஐயோ, ஏய், ஆவி பறக்கு வரணும் போல. அடடடா. அரை கிலோ கிழங்கு வாங்கினேன். அந்த அக்கா சந்தைவாசி சேர்த்துட்டே போட்டாங்க. அந்த அக்கா பேர் என்னமோ ஒரு தெரியல, பேர் தெரியல, சாரி மன்னிச்சுங்க. அந்த மாதிரி பொருள்களை ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு குறிச்சு கொடுங்க, அவிச்சு கொடுங்க. பெண்மணிகளே, செம்ம செம்ம சூடாக இருக்குது, நாக்கை பொத்து பொத்து. செம்ம டேஸ்ட் நம்புற. உண்மையிலே சொல்கிறேன், இது போல் எனக்கு அவிச்சு கொடுக்க ஆள் இல்லை. எங்கள் அம்மா அவிச்சு கொடுக்கும் அந்த காலத்துல எல்லாம். இப்போல்லாம் எனக்கு யாருமே இல்லை நண்பர்களே, என் பொண்டாட்டியை தவிர்த்து. சொல்லிட்டேமா, வரிசையாக தானே வர முடியும், உடனே சொல்லுவாங்களா உனிய. முத தாய், தாய்க்கு அப்புறம் தான் தாரம் இருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கோ, கோவப்படாத, கோவப்படாத முத்துலட்சுமி. என் பொண்டாட்டி வேறு அருமையான பேர் முத்துலட்சுமி. கோவப்படாமல் கேளு, என்றைக்குமே கோவப்படக்கூடாது. புருஷங்க தான் கண் கண்ட தெய்வம். நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, அதை முதல் தெரிஞ்சுங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, அது உண்மைதான். நண்பர்களே, கோவம் என்ன பொண்டாட்டி அடி ஒழித்துட்டு போல குண்டங்க மட்டும் கழிச்சு விடுவேன். டென்ஷன் ஆகிடுவேன் நண்பர்களே, அப்பப்போ கோவப்பட்டுருவேன். அப்போ என் பொண்டாட்டி என்ன பண்ணுவான்னா ஓடி ஒழிச்சுக்கிடுவா வீட்டுக்குள்ள. ஐயோ என் புருஷன் வந்துட்டாரு, அடிச்சு கொண்டு விடுவாரு, பயமா இருக்கே அப்படின்னுவா. அவ கதவை திறந்தாலும் நான் ஓடணும் வெளியே. ஐயையோ கோவப்பட்டாரா. அந்த மாதிரி வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. கணவன் மனைவி எல்லாம் சண்டை போடாதீங்க, ஹேப்பியா இருங்க. அதுதான் இந்த மீசமணிக்கு பிடிக்கும். என்னுடைய ஃபாலோவர்ஸு, என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம், நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கணும். ஒரு நாள் இனி பொண்டாட்டி சாப்பிட கூப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சிரிக்கிறாங்க, உடனே சிரிக்கிறாங்க பொண்டாட்டி. ஒரு நாள் சாப்பிட கூப்பிடுங்க, வரலாம். வந்து நல்லா சாப்பிட்டு வீடியோ போட்டு வருவோம். சாப்பாடுனா எங்களுக்கு கறி மட்டன்லாம் வேணாம், பழைய சோறு கொடுத்தாலும் சாப்பிட்டு வருவோம். என்னம்மா சொல்கிற? இங்கே நம்ம மூஞ்சி இப்படி போச்சுங்க. அப்போ நல்லா கறி எடுத்து வைக்கணும் போல. ஏன்டி இப்படி தர ஓசியாக கொடுக்குறவங்க ஏதாவது கொடுத்தாச்சா சிரிச்சுட்டு கேமரா ஆட்டி சொல்லாத ஓசியா வேறு சிரிக்கிறாங்க போல. ஏ உனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்று, இந்த பெருசு வச்சுக்க. இது மதுக்கு, இது சர்மிக்கு. ஓகேவா? நான் ரெண்டு சாப்பிட்டேன், எனக்கு போதும். ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் என் அன்பு நண்பர்களை, சொந்த பந்தங்களை, என் உறவுகளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது இந்த Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளையரும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லாட்டி பண்ணவே வேணாம். அதே மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லாட்டி பண்ண வேணாம். அதே மாதிரி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, இல்லாட்டி பண்ண வேணாம். ஓகேங்களா? வர்றேன். ஓகே, இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் ரிலீஸ் ஆகும் நண்பர்களே. நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் டாடி 7 மணிக்கு ரிலீஸ் ஆயிரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிகள், வணக்கம்.